Sathuragiri அருள்மிகு சுந்தர மகாலிங்கம் கோயில் மதுரை மாவட்டத்திலும் விருதுநகர் மாவட்டத்திலும் எல்லையில் உள்ளது. கிட்டத்தட்ட 4000 அடி உயரமுள்ள மலையின் மேலே செல்ல பாறை, நீரோடை, மரங்கள் நிறைந்த காட்டுப்பகுதி, கடுமையான மலைப்பாதை என்பதால் 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் மலையேற கடினம் என்பதால் அனுமதி மறுக்கப்படுகிறது. மாதத்தில் பௌர்ணமி, பிரதோஷம், அமாவாசை, பிரதோஷம் 8 நாட்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். இதற்கு மேகமலை வனத்துறை அனுமதி அளிக்கிறது. திசைக்கு 4 கிரிகள், கிரிகள் என்றால் மலைகள், வீதம் 16 கிரிகள் சமமாக சதுரமாக அமைந்த காரணத்தால் இம்மலை சதுரகிரி என்று பெயர் பெற்றது. மலையின் பரப்பளவு 64,000 ஏக்கர். சதுரகிரி மலை அடிவாரத்திலுள்ள கோட்டையூரில் பிறந்தவன் பச்சைமால். இவன் பசுக்களை மேய்த்து பிழைத்தான். இவனது பெற்றோர் தில்லைக்கோன், திலகமதி, மனைவி சடைமங்கை. இவள் மாமனார் வீட்டில் பாலை கொடுத்து விட்டு வருவாள். ஒருமுறை பால் கொண்டு சென்றபோது எதிரில் வந்த துறவி அவளிடம் குடிக்க பால் கேட்டார். சடைமங்கையும் கொடுக்கவே தினமும் தனக்கு பால் தரும்படி கேட்டார். சடைமங்கையும் ஒப்புக்கொண்டாள். வழக்கத்தை விட சற்று பால் குறைவதை கவனித்த சடைமங்கையின் மாமனார் இது பற்றி மகன் பச்சைமாலுக்கு தெரிவித்து விட்டார். பச்சைமால் தனது மனைவியை பின்தொடர்ந்து சென்று அவள் துறவிக்கு பால் தந்ததை அறிந்து கோபம் கொண்டு அடித்தான். தனக்கு பால் கொடுத்ததால் அடிவாங்கிய சடைமங்கை மேல் இரக்கம் கொண்ட அவர் அவளுக்கு சடதாரி என்று பெயரிட்டு காக்கும் தேவியாக சிலையாக்கிவிட்டு மறைந்தார். மனைவியை பிரிந்த பச்சைமால் மனம் திருந்தி சதுரகிரிக்கு வந்த அடியவர்களுக்கு பால் கொடுத்து உதவி செய்தான். சுத்தரானந்த சித்தர் என்பவர் செய்த பூஜைக்கும் பால் கொடுத்து உதவினான். சித்தர்கள் செய்த பூஜையில் மகிழ்ந்த சிவன் இத்தலத்தில் அவர்களுக்கு காட்சி கொடுத்தார். பச்சைமாலுக்கும் சிவதரிசனம் கிடைத்தது. ஒரு நாள் சிவன் ஒரு துறவியின் வேடத்தில் சிவபூஜைக்கு பால் கொடுக்கும் காராம்பசுவின் மடுவில் வாய் வைத்து பால் குடித்துக் கொண்டிருந்தார். இதை கண்ட பச்சைமாலுக்கு கடும் கோபம் ஏற்பட்டு துறவியின் தலையில் கம்பால் அடித்தான். அப்போது சிவன் புலித்தோல் அணிந்து காட்சி கொடுத்தார். சிவனை அடித்துவிட்டதை அறிந்த பச்சைமால் மிகவும் வருந்தி அழுதான். சிவபெருமான் அவனை தேற்றி, நீ தேவலோகத்தை சேர்ந்தவன், உன் பெயர் யாழ் வல்லத்தேவன், நீ யாழ் மீட்டி என்னை பாடி மகிழ்விப்பாய். சிற்றின்ப ஆசை காரணமாக என்னால் சபிக்கப்பட்டு பூலோகத்தில் மனிதனாக பிறந்தாய். உன்னை மீட்டு செல்லவே வந்தேன் என்று கூறி அவனுக்கு முக்தி அளித்தார். அத்துடன் அங்கிருந்த சித்தர்களின் வேண்டுகோளின்படி மகாலிங்கம் என்ற திருநாமத்துடன் அங்கேயே எழுந்தருளினார். இது லிங்கங்களிலேயே பெருமை வாய்ந்தது என சதுரகிரி புராணம் கூறுகிறது. இன்றும் கூட மகாலிங்கம் சாய்ந்த நிலையில் இருப்பதையும் தலையில் அடிபட்ட தழும்பையும் காணலாம். அனைவரும் சுந்தர மகாலிங்கம் தரிசனம் செய்து வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெறலாம்.
அதிசய மரம். பார்க்க மனித விரல்கள் போன்ற அமைப்புள்ள இந்த மரம் 200 ஆண்டுகள் மேல் இங்கே உள்ளது. மலையேறி வரும் பக்தர்கள் இந்த மரத்தை இறைவனாக எண்ணி வணங்குவதை காணலாம். அதேபோல் இந்த தவசிப்பாறையில் சித்தர்கள் தவம் செய்யும் குகை உள்ளது. குகைக்குள் ஒரு ஆள் மட்டுமே மிகவும் சிரமப்பட்டு செல்லும்படியான துவாரம் உள்ளது. உள்ளே சென்ற பிறகு பார்த்தால் 10 பேர் அமர்ந்து தியானம் செய்ய வசதி இருக்கிறது. இதனுள் ஒரு லிங்கம் உள்ளது. மனத்திடம் உள்ளவர்கள் மட்டுமே இந்த குகைக்குள் சென்று லிங்கத்தை தரிசனம் செய்ய முடியும். இந்த குகையில்தான் 18 சித்தர்களும் தினமும் சிவபூஜை செய்வதாக கூறப்படுகிறது. குகைக்கு மேலே 9 பெரிய பாறாங்கற்கள் உள்ளன. இவற்றை நவக்கிரக கல் என்கிறார்கள். அதற்கு அடுத்துள்ள ஏசி பாறையின் கீழ் அமர்ந்தால் கடும் வெயிலிலும் மிக குளுமையாக இருக்கும்.